வணக்கம். ஒரு குடிசை வீட்டில் ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு அவன் ஃப்ரெண்டுங்கெலாம் பார்க்குறப்ப இவங்கள மாதிரி நம்மளும் ஒரு நல்ல பெரிய வீட்டில் இருக்கணும், நல்லா மூணு வேளை திருப்தியாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. அதுக்கு சொன்னேன் நான், ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதுக்கு முயற்சி எடுக்கணும்ல. உங்கள் அப்பா அம்மா இனி படித்து சாதிக்க முடியாது, நீ படித்து சாதிக்கலாம்ல. அவன் படித்தான், முயற்சி எடுத்தான். அவன் கனவு இன்னைக்கு நிஜமாச்சு, அவன் ஜெயிச்சான். ஒரு கனவு விஷயத்தை மட்டும் நம்ம கண்டா போதாது, அந்த கனவை நினைவாக்குறதுக்கு நம்ம அதுக்கு என்ன செயல்படணும், என்ன முயற்சி எடுக்கணும்னு நம்ம முதல்ல டிசைட் பண்ணிக்கிட்டு பிளான் பண்ணிட்டு அந்த ஒர்க்கை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம். அதுவே நம்ம பண்ணாமல் நான் கனவு மட்டும் கண்டுட்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கேன்னா நமக்கு பணமும் வராது, காசும் வராது, எதுவுமே வராது. நம்ம கனவு கண்டதுக்கான முயற்சி ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதை செயல்பட ஆரம்பிக்கணும். என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும், முதல்ல நம்பிக்கை நமக்கு கொண்டு வரணும். கனவு மட்டும் கண்டுட்டு எனக்கு எப்போ வரும், நான் இந்த குடிசை வீட்டில் தான் இருப்பேன்னா கடைசி வரைக்கும் குடிசை வீட்டில் இருந்து தான் சாகணும். அதுக்கு வேண்டிய முயற்சிகள் எடுத்து செயல்பட்டு அந்த வேலையை தொடர்ந்து நம்ம செஞ்சோம்னா தான் ஜெயிக்கிற முடியும். ஓகேவா? முதல்ல அதுக்கு வேண்டிய முயற்சி எடுத்து வைங்க. சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக ஒரு கல்லாக அடுக்குனாதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஒரு கல் கூட அடுக்காம எனக்கு பெரிய கட்டடம் வேணும்னா முடியாதுல்ல. அதுதான். ஓகே, பாய்.